அன்பான வாடிக்கையாளர்களே, Kolathur Kadappa road P V R food street மிக மிக அருகில் இந்த தனி வீடு விற்பனை. எட்நூத்தி இருபது ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் கிரவுண்ட் ஃப்ளோரில் car parking, one bedroom hall kitchen ஒரு போர்ஷன், ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் டூ பெட்ரூம் ஹால் கிச்சன் மற்றும் செகண்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூம் உள்ளது. Ready to occupy. வாடிக்கையாளர்களே, இப்பொழுது வுட் ஒர்க் வேலை மட்டும் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. ஃபால் சீலிங் வேலை செய்துவிட்டது. இன்னும் மாடுலர் கிச்சன் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். வாடிக்கையாளர்களே, மெயின் ரோட்டிற்கு மிக அருகில் ground floor north facing, first floor east facing. விலை ஒரு கோடியே முப்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய். விலை குறைக்கப்படும். வாங்க, இந்த வீடு முழுவதும் பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you. வாடிக்கையாளர்களே வாடிக்கையாளர்களே கடப்பா ரோட்டிற்கு மிக அருகில் நாம் இருக்கின்றோம். இந்த பில்டிங் நாற்பது அடி ஃப்ரண்டேஜ். வாடிக்கையாளர்களே, நாற்பது அடி ஃப்ரண்டேஜ், நா நாற்பது நாற்பது அடி அகலம், இருபத்தி ஒரு அடி தான் நீளம், எட்நூற்றி இருபது ஸ்கொயர் ஃபீட் இந்த வீடு. அருகிலேயே இதே மாதிரி ஒரு வீடு கட்டப்பட்டு விற்பனை ஆகிவிட்டது. தற்சமயம் இது புதிய பில்டிங், புதிதாக கட்டப்பட்டு விற்பனைக்கு வந்துள்ளது. எட்நூற்றி இருபது ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் கார் பார்க்கிங். வாடிக்கையாளர் இங்கே பாருங்கள், மிகப்பெரிய கார் பார்க்கிங், இருபத்தி ஓரு அடி நீளம் முழுமையாக, அகலம் சுமார் பன்னெண்டு பதிமூணு அடி அகலம், இரண்டு த்ரீ பேஸ் பவரும் கொடுக்கப்பட்டுள்ளது. நல்ல இங்கே பாருங்கள், நல்ல பெரிய கார் பார்க்கிங், சீலிங்கும் ஹைட்டாக கொடுக்கப்பட்டுள்ளது. மெயின் டோர் வாடிக்கையாளர்களே, ஹால், ஹால் Hall, bedroom. வாடிக்கையாளர் அனைத்து கபோர்டு ஒர்க்கும் செய்து தரப்படும். வேலை நடைபெற்று கொண்டிருக்கின்றது. கபோர்டு ஒர்க், மாடலர் கிச்சன் அனைத்தும் செய்து கொண்டிருக்கிறார்கள். With attach bathroom. இது கிச்சன். கிச்சனுக்கு கீழே ட்ரே ட்ரே எல்லாம் செய்து ஃபிட் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். வாடிக்கையாளர்களே, கிரவுண்ட் ஃப்ளோர் முழுவதும் பார்த்தோம். இங்கே ஒரு இங்கே ஒரு common rest room rest room கொடுக்கப்படுகிறது. வாடிக்கையாளர்களே, கிரவுண்ட் ஃப்ளோரில் காமன் ரெஸ்ட் ரூம் கொடுக்கப்படுகிறது. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் செல்கின்றோம். நல்ல ஸ்பேசஸாக கொடுக்கப்பட்டுள்ளது. வாடிக்கையாளர்களே, ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் உள்ள போர்ஷன் நாம் பார்க்கின்றோம். Hall, full teak wood door. வாடிக்கையாளர், ஃபால் சீலிங் மிக சூப்பராக செய்யப்பட்டுள்ளது வித் லைட் ஃபிட்டிங். வாடிக்கையாளர், கிச்சன் கிச்சன் பெரிதாக இருக்கின்றது. ஈஸ்ட் மெயின் டோரும் மற்றும் கிச்சன் ரெண்டுமே ஈஸ்ட் ஃபேஸிங். வாடிக்கையாளர், இங்கு மாடல் கிச்சன் செய்து தரப்படும். இங்கு ஃபர்ஸ்ட் பெட்ரூம், இந்த ஃப்ளோரில் உள்ள ஃபர்ஸ்ட் பெட்ரூம்.
With attach bathroom, up to ceiling வரை டைல்ஸ் ஒட்டப்பட்டுள்ளது. இரண்டாவது பெட்ரூம், இந்த ஃப்ளா இந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் உள்ள இரண்டாவது பெட்ரூம் இது பெரிதாக இருக்கின்றது. வாடிக்கையாளர்களே, இதுக்கு வித் அட்டாச் பாத்ரூம் மற்றும் பால்கனி. வாடிக்கையாளர்களே, civil work, building construction work முடிந்துவிட்டது. வுட் ஒர்க் மட்டும் வேலை நடைபெற்று கொண்டிருக்கின்றது. புக் செய்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுவதற்குள் அனைத்து வேலையும் முடித்து தரப்படும். செகண்ட் ஃப்ளோர் செல்கின்றோம். ஃபுல்லி கிரனைட் மற்றும் சை ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ஹேண்டல் ஹெவியாக கொடுக்கப்பட்டுள்ளது. இங்கு நான் ஒரு நிமிஷம் நான் எடுத்து முடிச்சிடுறேன். அண்ணே, நான் எடுத்து முடிச்சு நான் கூப்பிட்றேன். ஒரு நிமிஷம் அண்ணே, ஒரு நிமிஷம். இந்த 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 பெட்ரூம் முடிச்சுட்டு வாடிக்கையாளர், இங்கே ஒரு பெட்ரூம் உள்ளது. இதுவும் பெரிதா பெரிய சைஸ் பெட்ரூம், அட்டாச் பாத்ரூம். வாடிக்கையாளர், இங்கே ஒரு பா செகண்ட் ஃப்ளோர் பால்கனி.
வாடிக்கையாளர்களே, கிரவுண்ட் ஃப்ளோரில் car parking, one bedroom hall kitchen ஒரு போர்ஷனும், ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் டூ பெட்ரூம் ஹால் கிச்சன் ஒரு போர்ஷன் மற்றும் செகண்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூம் உள்ளது. Ready to occupy, proper C M D approval. Kadappa road P V R food street மிக அருகில். மற்றும் இங்கே பாருங்கள், அலைன்ஸ் ஆர்ச்சிட் ஸ்ப்ரிங்ஸிலிருந்தும் இந்த இடத்திற்கு வரலாம். அலைன்ஸ் ஆர்ச்சிட் ஸ்ப்ரிங்ஸ் அப்பார்ட்மெண்ட்டிலிருந்து இந்த இடத்திற்கு வரலாம். விலை ஒரு கோடியே முப்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் மட்டுமே. மிக விரைவாக வாருங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.